கால்பந்தாட்ட போட்டிகள் என்று சொன்னாலே உலகத்தில் தனித்துவமான ஒரு ரசிகர் படை இருக்கும். உலகளவிலே அதிகமான பார்வையாளர்கள் பார்க்கக்கூடிய போட்டியாகவும் இந்த கால்பந்தாட்ட போட்டிகள் காணப்படுகிறது. இதிலே உலகக்கோப்பை கால்பந்தாட்ட போட்டிகள் ஐரோப்பிய கால்பந்தாட்ட போட்டிகளுக்கு அடுத்தபடியாக உலகின் புகழ்பெற்ற போட்டியாக அமெரிக்காவின் கோப்பா கால்பந்தாட்ட போட்டிகள் காணப்படுகிறது. உலகளவிலே பழமையான இந்த கால்பந்தாட்ட போட்டியை பொறுத்தவரைக்கும் வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா கண்டங்களை சேர்ந்த நாடுகள் இணைந்து போட்டிகளை நடத்துகின்றது. 1916ஆம் ஆண்டுதான் முதலாவது போட்டி அறிமுகம் செய்யப்பட்டது. கடைசியாக கடந்த 2021ஆம் ஆண்டு பிரேசிலே நடந்த போட்டியிலே அர்ஜென்டினா அணி மகுடம் சூடியிருந்தார்கள். 48வது கோப்பா அமெரிக்க கால்பந்தாட்ட போட்டி இன்று இலங்கை நேரப்படி காலை வேளைகளில் ஆரம்பமானது. 16 அணிகளையும் 4 பிரிவுகளாக பிரித்திருக்கின்றார்கள். இதிலே ஒவ்வொரு அணியும் தங்கள் பிரிவில் உள்ள மற்ற அணிகளோடு தலா ஒரு முறை மோத வேண்டும். ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 2 இடங்களை பிடிக்கக்கூடிய அணிகள் காலிறுதிக்கு முன்னேறும். அதன்படி இன்றைய நாளிலே ஏ பிரிவில் உள்ள நடப்பு சாம்பியனான அர்ஜென்டினா மற்றும் கனடா அணிகள் பல பரீட்சை நடத்தியிருந்தது. இதிலே அர்ஜென்டினா அணி 2-0 என்ற கணக்கிலே வெற்றி வாகை சூடி தரப்படுத்தலிலே முன்னேற்றம் கண்டிருக்கின்றது.